சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகள் வாசிப்பது மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்துக்கு எதிராக ஐநாவில் வழக்கு தொடர்ந்த பதினொரு வயது சிறுமி. நடுவானில் பயணித்துக் கொண்டிருந்த சுவிஸ் விமானம் திடீரென திரும்பியதால் பரபரப்பு. கொரோனா காலத்தில் போலி கோவிட் சான்றிதழை பெற்றவருக்கு அபராதம். சுவிட்சர்லாந்தில் ராணுவ சேவையை தவிப்பவர்கள் மீது நடவடிக்கை. பாசல் மாகாணத்தில் இளைஞன் மீது கத்தி குத்து மற்றும் கொள்ளை.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
இனி விரிவான செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஃபெர்னில் உள்ள வன்டூர் நிலையத்தில் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. எஃப் சி பயல் மற்றும் எஃப் சி பாசல் அணிகளுக்கு இடையேயான சுவிஸ் கோப்பை இறுதிப் போட்டிக்கு பிறகு ஒருவர் ரயில் பாதையில் விழுந்து வந்து கொண்டிருந்த ரயிலில் மோதினார். ஏராளமான கால்பந்து ரசிகர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது மாலை ஆறு மணி அளவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. பெர்ன் கண்டோனில் காவல்துறை உடனடியாக எச்சரிக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு விரைந்தது. அவசர சேவைகள் வந்தபோது அந்த நபர் பலத்த காயங்களுடன் தண்டவாளத்தில் கிடந்தார். அவருக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிறிது நேரத்துக்கு பிறகு ஒரு ஆம்புலன்ஸ் குழு வந்து மேலதிக சிகிச்சை அளித்து காயமடைந்த நபரை ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. அவரது நிலை இன்னும் மோசமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் குறித்து விசாரணை தற்போது நடந்து வருகிறது. கண்டோனல் காவல்துறை, பெர்ன் பாதுகாப்பு மற்றும் மீட்பு படையினரை தவிர சுவிஸ் பெடரல் ரயில்வே போக்குவரத்து காவல்துறை மற்றும் பெர்ன் கண்டோன் பராமரிப்பு குழுவின் ஊழியர்களும் சம்பவ இடத்தில் இருந்தனர். அவர்கள் மீட்பு பணிக்கு உதவியதுடன் பிற பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தனர். இந்த சம்பவம் காரணமாக வன்டோப் நிலையத்தில் ரயில் சேவை ஓரளவு நிறுத்தப்பட்டது. விளையாட்டுக்கு பிறகு வீடு திரும்ப விரும்பிய பல ரசிகர்களுக்கு பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதி செய்வதற்காக மாற்று பேருந்துகள் மற்றும் பிற ரயில்களுடன் மாற்று ஏற்பாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. விபத்து பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொள்கின்றார்கள்.
சுவிஸ் மாகாணம் ஒன்று நிரந்தர ரசாயனங்கள் என அழைக்கப்படும் ரசாயன பொருட்கள் கலந்த இறைச்சியை விற்பனை செய்வதால் பெடரல் அதிகாரிகள் கோபமடைந்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சென்ட் கேலன் மாகாணத்தில் உற்பத்தியாகும் இறைச்சியில் கடந்த ஆண்டு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ரசாயனம் அதிக அளவில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ரசாயனம் நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்கள், உணவு பார்சல் செய்ய பயன்படுத்தப்படும் கவர்கள் போன்றவற்றில் தண்ணீர் புகாமல் இருப்பதற்காகவும் அவை வெப்பத்தால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காகவும் பயன்படுத்தப்படும் ரசாயனமாகும். இந்த ரசாயனம் எளிதில் சிதைக்க முடியாத ஒரு ரசாயனம் என்பதால் அது மண்ணில் அதிக அளவில் படிவதுடன் மனித உடலிலும் நுழைந்துவிடும் அபாயம் உள்ளது. ஆகவேதான் அது நிரந்தர ரசாயனம் என அழைக்கப்படுகிறது. ஆக இந்த ரசாயனம் சென்ட் கேலன் மாகாணத்தில் உற்பத்தியாகும் இறைச்சியில் அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையிலும் அந்த மாகாணம் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து முழுவதும் அந்த இறைச்சியை விற்பனை செய்து வருகிறது. அந்த இறைச்சி நச்சுத்தன்மை கொண்டதல்ல என்றும் ஆகவே அதை உண்ணலாம் என்றும் அம்மாகாண அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதை ஏற்க மறுக்கும் பெடரல் அதிகாரிகள் சென்ட் கேலன் மாகாணம் விதிகளை மீறுவதாக தாங்கள் கருதுவதாக தெரிவித்துள்ளார்கள். புதன்கிழமை மாலை பாசலின் ட்ரை ட்ரோசன்லாக மாவட்டத்தில் ஒரு இளைஞன் ஒரு கொள்ளை சம்பவத்தின் போது ஒருவர் கத்திக்குத்து காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து மணியளவில் இருபது வயதுடைய அந்த இளைஞன் இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் அச்சுறுத்தப்பட்டு சிறிது காயமடைந்தார். தாக்குதல் நடத்தியவர்கள் அவரது தோள்பட்டை பை மற்றும் ஒரு தொப்பியை திருடிவிட்டு பின்னர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். பாசல் ஸ்டாட் பொது வழக்கறிஞர் அலுவலகத்தில் குற்றவியல் புலனாய்வுத் துறையின் தற்போதைய கண்டுபிடிப்புகளின்படி அந்த இளைஞன் ஆரம்பத்தில் இரண்டு அடையாளம் தெரியாத தாக்குதல் நடத்தியவர்களால் வாய்மொழியாக தூண்டப்பட்டான். தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவர் குத்தும் ஆயுதத்தை எடுத்து இருபது வயது நபரை மிரட்டிய போது நிலைமை விரைவாக மோசமடைந்தது. பாதிக்கப்பட்டவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டன. காயங்களின் அளவு குறித்த கூடுதல் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. ஆனால் அந்த நபர் தானாகவே உதவிக்கு அழைக்க முடிந்தது. தாக்குதல் நடத்தியவர்கள் ஒரு தனித்துவமான தோள்பட்டை பை மற்றும் ஒரு விலையுயர்ந்த தொப்பி உள்ளிட்ட தனிப்பட்ட பொருட்களை திருடி பின்னர் அவர்கள் தெரியாத திசையில் தப்பிச் சென்றுள்ளனர். பாசல் ஸ்டாட் கண்டோனல் காவல்துறையினரால் உடனடியாக தொடங்கப்பட்ட தேடுதல் வேட்டை இதுவரை தோல்வியடைந்துள்ளது. குற்றவாளிகளை விவரிக்கும் தெளிவற்ற தடயங்கள் மட்டுமே போலீசாரால் பெற முடிந்தது. இருவரும் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் என்றும் அவர்கள் வட ஆப்பிரிக்க தோற்றத்துடன் கூடிய வெள்ளை நிற தோலை கொண்டவர்கள் என்றும் விவரிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு கருப்பு பழுப்பு நிற முடி உள்ளது. குற்றவாளிகளில் ஒருவர் மெலிந்தவர், வெளிநிற மேலாடை அணிந்திருந்தார் மற்றும் அவரது முகத்தில் குறிப்பிடத்தக்க வடு இருந்தது. இரண்டாவது குற்றவாளி டிராக் சூட் அணிந்திருந்தார். அவரது உடை அல்லது அவர் தப்பி ஓடிய திசை பற்றிய கூடுதல் விவரங்கள் தற்போது தெரியவில்லை. காவல்துறை இப்போது பொதுமக்களிடம் உதவி கேட்கிறது. குற்றம் நடந்த நேரத்தில் சந்தேகத்திற்கிடமான எதையும் கவனித்தவர்கள் அல்லது தேடப்படும் குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் பாசல் ஸ்டாட் குற்றவியல் புலனாய்வுத் துறையை தொடர்பு கொள்ளும்படியும் கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
V T S Finance.
G M B H. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக் கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H.
Swiss விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று புறப்பட்டு சில மணித்தியாலங்களில் மீண்டும் விமான நிலையம் திரும்பியுள்ளது. ஜூரிச் மியாமிக்கு இடையில் பயணத்தை மேற்கொண்ட விமானமே இவ்வாறு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எல் எக்ஸ் சிக்ஸ்டி போர் என்ற விமானம் இவ்வாறு இயந்திர கோளாறு காரணமாக விமான நிலையத்துக்கு திரும்பியுள்ளது. ஏர்பஸ் ஏ முன்னூற்று நாற்பது தொடக்கம் முன்னூறு வகை விமானம் ஜூரிச்சிலிருந்து புறப்பட்டு ஏறத்தாழ இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்து கொண்டிருந்த போது ஒரு என்ஜினில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. நான்கு என்ஜின்களில் ஒன்றில் கோளாறு ஏற்பட்டதாகவும் இதனால் மீண்டும் ஜூரிச் விமான நிலையம் திரும்பியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சீரற்ற நிலைகள் காரணமாக விமானம் திரும்பிய பிறகு எங்களின் தொழில்நுட்ப பிரிவால் ஆய்வு செய்யப்படும். எங்களது பராமரிப்பு வசதிகள் ஜூரிச்சிலேயே சிறந்தவை என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எங்கள் பைலட் குழு சொந்த விமான நிலையத்துக்கே திரும்ப முடிவு செய்தது என சுவிஸ் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமானத்தில் நூற்று தொன்னூற்றி ஐந்து பயணிகள் மற்றும் பனிரண்டு விமான பணியாளர்கள் இருந்தனர் என்பதை சுவிஸ் ஏர்லைன்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. விமானத்திலிருந்து யாருக்கும் எந்தவிதமான காயமும் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் ரத்து செய்யப்பட்ட எல் எக்ஸ் சிக்ஸ்டி போர் விமானம் மற்றும் அதன் திரும்பும் விமானமாக இருந்த எல் எக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகியவற்றுக்கு பதிலாக பயணிகளை விரைவாக கொண்டு செல்லக்கூடிய மாற்று வழி விமானங்களில் அவர்கள் பதிவு செய்யப்படுவார்கள் எனவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் புறப்பாட்டை சுற்றிய சூழ்நிலைகளை பற்றிய விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் விமான பாதுகாப்புக்கான முன்னெச்சரிக்கைகள் எவ்வளவு முக்கியம் எனும் உண்மையை மீண்டும் நினைவுபடுத்துகிறது. இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் ஜூரிச் காண்டனைச் சேர்ந்த பதினோரு வயது சிறுமி உயிர் பல்வகைமையை முன்முயற்சியில் வாக்களிக்க உரிமை மறுக்கப்பட்டதாக கூறி ஐக்கிய நாடுகள் சபையில் குழந்தைகள் உரிமைகள் கமிட்டிக்கு முறைப்பாடு செய்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பரில் நடைபெற்ற இந்த முன்முயற்சி வாக்கெடுப்பில் அறுபத்தி மூன்று சதவீதமானோர் எதிராக வாக்களித்தனர் மூலம் திட்டம் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் பாரம்பரிய இயற்கை வளங்கள் மற்றும் உயிர் பல்வகைமையுடைய உயிரினங்கள் நேரடியாக தன் எதிர்காலத்துடன் தொடர்புடையவை என்பதால் தனக்கும் வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் என்று இந்த சிறுமி வலியுறுத்தியுள்ளார். இந்த வழக்கு முதலில் ஜூரிச் நிர்வாகத்தால் நிராகரிக்கப்பட்டது. பின்னர் சுவிட்சர்லாந்தின் உச்ச நீதிமன்றமும் வழக்கை திட்டவட்டமாக தள்ளுபடி செய்தது. மேலும் இதுபோன்ற வழக்குகள் எதிர்காலத்தில் எதுவும் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்றும் உச்ச நீதிமன்றம் அறிவித்தது. வழக்கை தொடர்ந்து முன்னிறுத்திய சிறுமி மற்றும் அவரது தாயார் தற்போது ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் உரிமைகள் குறித்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் உரிமைகள் குழுவிடம் முறையிட்டுள்ளனர். யுனிசெஃப் இணையதளத்தின் விளக்கப்படி அந்த ஒப்பந்தம் ஒவ்வொரு குழந்தைக்கும் வளர்ந்து வளர்ச்சி பெறுவதற்கும் தங்கள் கருத்துக்கள் கேட்கப்படுவதற்கும் உரிமை வழங்குகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுச்சூழல் மற்றும் உயிரியல் பல்வகைமை தொடர்பான தீர்வுகளில் குழந்தைகளின் எண்ணங்கள் முக்கியம் என அவர்கள் வாதிடுகின்றனர். இந்த வழக்கில் வெற்றி பெற வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. ஏனெனில் இதை ஏற்க ஐக்கிய நாடுகள் குழு தயாராக இருந்தால் உலகின் பல நாடுகளில் நடைமுறையில் உள்ள வாக்குரிமை சட்டங்கள் அனைத்தும் கேள்விக்குள்ளாகிவிடும் என ஜூரிச் பல்கலைக்கழக சர்வதேச சட்ட பேராசிரியர் ஹெலன் கெல்லர் தெரிவித்துள்ளார். ஆனாலும் குழந்தைகள் வாக்களிப்பில் பங்கேற்பதற்கான உரிமை மீதான ஒப்புதல் அழுத்தமாகவும் பரவலாகவும் கல்விச் சூழலில் வளர்ந்து வருகிறது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service.
Corona virus தொற்று நோய் காலத்தில் சுவிஸ் மாகாணத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது நபர் ஒருவர் போலியான கோவிட் சான்றிதழ்களை வழங்கியதற்காக குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளார். அவர் ஒரு மருத்துவரை பயன்படுத்தி பொய்யான ஆவணங்களை வழங்கச் செய்தார். இப்போது அதன் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டி ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிரபல ஊடகம் ஒன்றின் அறிக்கையின்படி அந்த நபர் ஒரு மகளிர் மருத்துவ நிபுணருக்கு போலி மருத்துவ ஆவணத்தை வழங்க பணம் கொடுத்தார். இதன் மூலம் சுவிஸ் நகரைச் சேர்ந்த நபர் உண்மையான பரிசோதனையை எடுக்கவில்லை என்றாலும் பொது சுகாதாரத்துக்கான கூட்டாட்சி அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வ கோவிட் சான்றிதழை பெற முடிந்தது. பின்னர் அந்த நபர் அதே மருத்துவரை தொடர்பு கொண்டு கோவிட் தடுப்பூசியை உறுதிப்படுத்தினார். இந்த உறுதிப்படுத்தலும் போலியானது. உண்மையில் அவருக்கு ஒருபோதும் தடுப்பூசி போடப்படவில்லை. இருப்பினும் பொய்யான தகவலின் அடிப்படையில் அவருக்கு மற்றொரு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த மோசடிகளுக்காக அந்த நபர் இப்போது தண்டனை உத்தரவின் மூலம் தண்டிக்கப்பட்டுள்ளார். மாவட்ட நீதிமன்றம் எட்டாயிரத்து நானூறு பிராங்குகள் இடைநிறுத்தப்பட்ட அபராதத்தை விதித்தது. அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் அவர் மீண்டும் குற்றம் செய்தால் மட்டுமே அவர் இந்த அபராதத்தை செலுத்த வேண்டும். இது தகுதிக்கான் காலம் என்று அழைக்கப்படுகிறது. இருப்பினும் இதை தவிர்த்து இரண்டாயிரத்து நூறு பிராங்குகள் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதை அந்த நபர் நிச்சயமாக செலுத்த வேண்டும். கூடுதலாக ஆயிரத்து நூறு பிராங்குகள் நடைமுறை செலவுகள் உள்ளன. மொத்தத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு அவர் சட்டத்துக்கு இணங்கினால் இந்த நடவடிக்கை அவருக்கு மூவாயிரத்து இருநூறு பிராங்குகள் செலவாகும். தொற்று நோய்க்கு பிறகும் பல ஆண்டுகளுக்கு கோவிட் சான்றிதழ்கள் தொடர்பான மீறல்கள் வழக்கு தொடரப்படுவதை இந்த செய்தி மூலம் அறிய முடிகிறது. சுவிட்சர்லாந்தில் ராணுவ சேவையை தவிர்ப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க சுவிஸ் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பெர்ன் மற்றும் பாரிஸ் இடையேயான ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டது. இது இரு நாட்டினரையும் கொண்ட இளைஞர்கள் சுவிஸ் ராணுவத்தில் சேவையை தவிர்ப்பதற்கு அனுமதிக்கிறது. அவர்கள் பிரான்சில் பாதுகாப்பு மற்றும் குடியுரிமை தினம் என்று அழைக்கப்படுவதில் பங்கேற்க வேண்டும். பிரான்சில் நடைபெறும் இந்த ஒருநாள் நிகழ்வு முதன்மையாக குடிமை, கடமை மற்றும் பாதுகாப்பு குறித்து தத்துவார்த்த அறிவுறுத்தலை கொண்டுள்ளது. பங்கேற்பாளர்கள் தற்போது சுவிஸ் ராணுவ சேவையிலிருந்து முற்றிலும் விலக்கு அளிக்கப்படலாம். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எண்ணூறு இளம் இரட்டை குடிமக்கள் இந்த ஒழுங்குமுறையை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இது சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் விமர்சனங்களை ஈர்க்கிறது. சுவிஸ் அரசாங்கம், குறிப்பாக கூட்டாட்சி கவுன்சில், இப்போது இந்த நடைமுறையை மறுபரிசீலனை செய்ய விரும்புகிறது. ஐரோப்பாவில் பதட்டமான பாதுகாப்பு நிலைமை, உக்ரைனில் போர் மற்றும் ராணுவ வீரர்களின் வளர்ந்து வரும் பற்றாக்குறை ஆகியவற்றை கருத்தில் கொண்ட சுவிஸ் அரசாங்கம் இனி முப்பது ஆண்டுகள் பழமையான ஒப்பந்தத்தை நம்ப விரும்பவில்லை. சுவிட்சர்லாந்தில் கட்டாய ராணுவ சேவையை நிரந்தரமாக தவிர்ப்பதற்கு வேறொரு நாட்டில் அரை நாள் பயிற்சி போதுமானது என்பது இனி நியாயப்படுத்தப்படக்கூடாது என்று பெடரல் கவுன்சில் தெரிவித்துள்ளது. எனவே பிரான்சுடனான தற்போதைய ஒப்பந்தத்தை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த சுவிட்சர்லாந்து திட்டமிட்டுள்ளது. பிரான்சில் நடந்த நிகழ்வில் பங்கேற்றதால் இரட்டை குடிமக்கள் இனி சுவிஸ் ராணுவ சேவையிலிருந்து தானாகவே விலக்கு அளிக்கப்பட மாட்டார்கள் என்பதே இதன் குறிக்கோள். அதற்கு பதிலாக உண்மையான ராணுவ சேவை பிரான்சிலோ அல்லது சுவிட்சர்லாந்திலோ செய்யப்படுகிறதா என்பது ஆராயப்படும். மாற்றாக விலக்குக்கான கடுமையான நிபந்தனைகள் அமைக்கப்படலாம். மறு பேச்சுவார்த்தைக்கான உறுதியான கால அட்டவணை இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் அரசியல் செய்தி தெளிவாக உள்ளது. சுவிட்சர்லாந்து தனது ராணுவ சேவையை தீவிரமாக எடுத்துக்கொள்ள விரும்புகிறது மற்றும் இரட்டை குடியுரிமை கொண்ட இளைஞர்களுக்கு குறிப்பாக தங்கள் கடமைகளை தவிர்ப்பதற்கான ஒரு எளிதான வழியை வழங்கிய அமைப்பில் உள்ள ஓட்டைகளை மூட விரும்புகிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள்.
இரண்டு தசாப்தங்களுக்கு பின்னர் சுவிஸ் ஏர்லைன்ஸ் தனது சட்டப்பூர்வ தலைமையகத்தை பாசலிலிருந்து குளோட்டனுக்கு மாற்றியுள்ளது. இதன் மூலம் விமான நிறுவனம் ஒரு காலத்தில் முன்னாள் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் ஏர் இருந்த இடத்துக்கு அடையாளமாக திரும்புகிறது. இந்த நடவடிக்கை ஒரு அத்தியாயத்தின் முடிவை குறிக்கிறது. பாசல் இப்போது சுவிஸ் விமான நிறுவனத்தின் தலைமையகம் அல்ல என்பதை இந்த புதிய நகர்வு சுட்டிக்காட்டுகிறது. தலைமையகத்தின் இடமாற்றம் மே ஒன்பது அன்று அதிகாரப்பூர்வமாக நிறைவடைந்தது. பாசலின் செயின்ட் ஆல்பன் வோர்ஸ்டாட் மாகாணத்தில் உள்ள மால்ஸ்காஸ் பதினைந்தில் உள்ள முந்தைய முகவரிக்கு பதிலாக புதிய சட்ட தலைமையகம் இப்போது ஜூரிச் விமான நிலையத்துக்கு மிக அருகில் உள்ள குளோட்டனில் உள்ள ஒப்ஸ்காட்டன் ஸ்ட்ராசே இருபத்தி ஐந்தில் அமைந்துள்ளது. பல காரணங்களுக்காக பாசலில் தங்குவது இனி அர்த்தமற்றதாக இருப்பதாக சுவிஸ் செய்தி தொடர்பாளர் ஒருவர் ஏரோ டெலிகிராஃபிடம் தெரிவித்தார். புதிய குளோட்டன் இருப்பிடம் இப்போது பல செயல்முறைகளை எளிதாக்குகிறது. எடுத்துக்காட்டாக அதிகாரிகள், அலுவலகங்கள் மற்றும் பிற நிறுவனங்களுடனான தொடர்பில் இருப்பது எளிதாகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சுவிஸ் தமிழ் டிவியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் டிவியோடு இணைந்திருங்கள். சுவிஸ் தொடர்பான தகவல்கள், செய்திகளை பெற்றுக்கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.